Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, தை மாதம் வருகிற பஞ்சமி திதி. இந்த வருடம் 2025 தை மாதம் பஞ்சமி திதி பிப்ரவரி 2ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக நமக்கு வருது. இது தை மாதம் வருகின்ற நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் பாஷையில் அடியேன் குருநாதர் நிறைய வலியுறுத்துவதுன்னா, ஒவ்வொரு மாதமுமே ஒரு நவராத்திரி தான் சொல்லுவாங்க. அந்த அமாவாசை அடுத்து பிரதமையிலிருந்து தசமி வரைக்குமே ஒவ்வொரு விதமான நவராத்திரி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பெயர் காரணங்கள் உண்டு. அது இன்னொரு இதில் பார்க்கலாம் நம்ம, இது பெருசாக விரிவாக போயிடும். அந்த வகையில் இந்த தை மாதத்தில் வருகிற நவராத்திரியில் வர முக்கியமான தினம் இந்த பஞ்சமி திதி. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசந்த பஞ்சமின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வடநாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பக்கமெல்லாம் அந்த வசந்த பஞ்சமிக்கு சரஸ்வதியை ஆவாகனம் பண்ணி நிறைய சரஸ்வதி பூஜை, வித்யாரம்பம், கலைகள், அதாவது பாட்டு, நடனம், ஆடல், இதை மாதிரி எல்லாம் சரஸ்வதிக்கு நிறைய பூஜை செய்து அக்ஷராபியம், அதாவது படிக்கிற ஆரம்பிக்கிற விஷயங்கள் கூட கலைகளுக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தும் செய்வாங்க. இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி அப்படின்னு வந்தாலே நாம் லலிதா சகஸ்ரநாமமும் அம்பாளுக்குண்டான ஒரு பூஜைகளும் தான் நாம் நம்ம பக்கத்தில் பண்ணிட்டு வர்றோம். அன்று ஆனால் சரஸ்வதியை வழிபடுவது ஒரு முக்கியமான விஷயம் ஆகும். இன்றளவும் ஹயக்ரீவ பெருமாளிடம் சரஸ்வதி தேவி இன்னமும் பாடம் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறதாக ஐதீகம். அன்றைய தினம் சரஸ்வதி வழிபாடு அதோடு இணைந்து நாம் ஹயக்ரீவ பெருமாளுடைய வழிபாடையும் செய்யலாம். ஹயக்ரீவ பெருமாள் தனி சன்னதியாக இருந்தாலும் சரி, இல்லை லக்ஷ்மி ஹயக்ரீவராக இருந்தாலும் சரி, எந்த வடிவத்தில் இருந்தாலும் நாம் அப்படியும் தரிசனம் செய்திக்கலாம். சில கோயிலில் ஒன்றா இருக்கும், சில கோயிலில் வேறு மாதிரி இருக்கும், எப்படி வேணாலும் செய்யலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த கலியுகத்தில் நிறைய சித்தர்கள் நமக்கு வாராகி பூஜையை சொல்லியிருக்காங்க. பஞ்சமி திதி என்றால் அது வாராகி வழிபாடுக்கும் உகந்தது. ஏன்னா அம்பாளை அன்னைக்கு நாம் பிரீத்தி பண்ணலாம், மஞ்சள் மாலை போடலாம், அரளிப்பூ மாலை போடலாம், நமக்கு என்னெல்லாம் முடியுமோ அப்படி வழிபடலாங்க. இப்படி செய்தால் நல்லது, இதுதான் முறை அப்படின்னு நமக்கு ஆகமங்கள்லேயும் சாஸ்திரங்கள்லேயும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம செய்ய முடியலன்னா கண்டிப்பாக வருத்தப்படவே வேண்டாம். என்ன ரொம்ப நமக்கு என்ன முடியுமோ ஒரு சின்ன நம்ம வந்து ஒரு பத்திரம் கூட கொடுக்கலாம். ஒரு சின்ன வில்வ இலை, ஏக வில்வம் சிவார்ப்பணம், பெருமாளுக்கு ஒரு சின்ன துளசி இலை போதும், நம்ம பக்தி தான் அங்கே நிற்கும். அதனால் அம்பாளுக்கு சிவப்பு வண்ண மலர்கள் கொண்டு அன்னைக்கு நாம் அம்பாளை வணங்கலாம். நம்ம எந்த அம்பாளை வேண்டுமானாலும் வணங்கலாம். அதற்கும் மேலாக பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு மகாலட்சுமி தன வந்து நகைகள் அந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்றதுக்குண்டான ஒரு விஷயமாகவும் அந்த நாள் விளங்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நாளை நாம் அந்த விஷயங்களையும் நாம் பார்த்து செஞ்சுக்கலாம். அதனால் தேவியரின் முப்பெரும் தேவியரின் வழிபாட்டுக்குண்டான ஒரு நாளாக இந்த வசந்த பஞ்சமி விளங்குகிறது. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையுமே இதே திதி இதே பண்டிகையை வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடுவாங்க. ஆனால் எல்லாமே அம்பாளுக்கு உண்டான பூஜையான ஒரு அற்புதமான திருநாள் தான் நமக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். நாம் என்ன முடியுதோ அதை நாம் அன்னைக்கு அம்பாளுக்கு செய்யலாம். உங்களுக்கு முடியுதா விளக்கேற்றுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, இல்லை அதில் போய் கலந்துக்கங்க, இல்லை மாக்கோலம் போடுங்க, கோயிலில் பூ கட்டி கொடுங்க. அதாவது பக்தி அவரவர்களுடைய சக்திக்கேற்ற பக்தி. அம்பாளுக்கு தெரியும் நமக்கு என்ன முடியும் என்ன முடியாதுன்னு. அதே மாதிரி அந்த விரதங்கள் இருந்தும் இந்த பூஜைகளை செய்வது அதி உன்னதமான பலன்களை தரும்னு சொல்லியிருக்காங்க. விரதம் எப்படி இருக்க வேண்டும்? அவரவர்கள் உடல், வயது, வசதி அதற்கேற்பட்ட நாம் எப்படி முடியுமோ அப்படி இருந்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் கர்ப்பஸ்திரீகளுக்கும் வயதானவங்களுக்கும் இதிலெல்லாம் விதிவிலக்குகள் உண்டு. உங்களுக்கு என்ன முடியுமோ அப்படி விரதம் இருந்து செய்யுங்க. முடியாதவங்க லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டு கூட நீங்கள் உங்கள் பூஜைகளை செய்யலாம். என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கலாம், அம்பாளுக்கு பிடித்தமான அத்தனை ஸ்லோகங்களும் லலிதா பஞ்சரத்னம், நவரத்ன மாலை, லலிதா சகஸ்ரநாமம், சரஸ்வதி அந்தாதி, அந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. எல்லாம் பிரம்மா எனக்கு படிக்கவே தெரியாது, இந்த ஸ்லோகம் சமஸ்கிருதம்லாம் எனக்கு வாயிலேயே நுழையாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த பாடல்களை நீங்கள் சத்தமாக அம்பாள்கிட்ட போய் பாடலாம். எதுவுமே தெரியலன்னா கையெடுத்து கும்பிட்டு மனசார வேண்டிக்கிட்டு வரலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கு தெரிந்த நாமாக்களை கூட நீங்கள் இப்போ சரஸ்வதி போற்றின்னு அதில் ஓம் சேர்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை செய்யுங்க. நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகமெல்லாம் சின்ன சின்னதாக கிடைக்கிது. ஒரு 108 போற்றி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி அன்றைக்கி தவற விடாமல் லக்ஷ்மி பூஜையோ சரஸ்வதி பூஜையோ அம்பாளுக்குண்டான அபிராமி அந்தாதி படிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்து ரொம்ப சிறப்பாக அன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஒரு 5 சுமங்கலிக்கு தாம்பூல தானம் கொடுத்து அதோட ஒரு பென்சிலு, ஒரு பேனா, அந்த மாதிரி எழுதுகோள், கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சரஸ்வதி பஞ்சமின்னு சொல்லுவாங்க.
அதனால் நீங்கள் அந்த வசந்த பஞ்சமியை ரொம்ப சிறப்பாக உங்களால் முடிந்த தான தர்மங்களோடு பூஜை செய்து கொண்டு அளப்பரிய பலன்களை அனைவரும் பெற்று நாடும் மக்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை எளிதாக இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த அளவுக்குள்ள நாம் போயிட்டு சுவாமிக்கு அம்பாளுக்கு ஒரு விளக்கு போட்டோ ஒரு ஊதுவத்தி ஏற்றுறதோ உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்க. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.